போடு தமிழக அரசை நேரடி விமர்சனம் செய்த kanimozhi, அதிரும் அறிவாலயம், கடுப்பில் udhayanithi. இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழாவை முன்னிட்டு விமான சாகச நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி chennaimarina கடற்கரையில் 6ஆம் தேதி காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி வரை விமான சாகச நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதை பார்ப்பதற்காக சுமார் 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் merina கடற்கரையில் குவிந்தனர். இந்த நிகழ்வு லிம்கா கின்னஸ் சாதனையில் இடம்பெற்றுள்ளது. காலை 11 மணி முதல் 1 மணி வரை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் 72 விமானங்கள் பல்வேறு சாகசங்களில் ஈடுபட்டனர். விமானப்படை வீரர்கள் வானில் பல வர்ண ஜாலங்களை நிகழ்த்தினர். சிறுவர்கள் முதல் வயதானவர்கள் வரை வான் சாகசங்களை கண்டு வியந்தனர். இந்த நிலையில் 15 லட்சம் பேர் திரளும் போது மக்களை ஒழுங்குபடுத்தவும் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் முன் ஏற்பாடுகளை தமிழக காவல்துறை, சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை உள்ளிட்ட துறையினர் போர்க்கால அடிப்படையில் முன்னேற்பாடுகளை செய்திருக்க வேண்டும். அதில் போதிய கவனம் செலுத்தாமல் போனதால் தற்போது 5 பேர் பலியாகியுள்ளார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் மிக மோசமாக இருந்ததாக பொதுமக்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்படுகிறது. அடிப்படை தேவைகளான குடிநீர் மற்றும் கழிப்பிட வசதிகள் இல்லாமல் சிரமப்பட்டதாக மக்கள் வேதனை தெரிவித்தனர். பலர் மயங்கிய நிலையில் அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஆம்புலன்சுகள் கிடைக்கவில்லை. இந்த சம்பவத்துக்கு எதிர்க்கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் விமான சாகச நிகழ்ச்சியை காண வந்து உயிரிழந்த 5 பேரின் மரணத்துக்கு MP kanimozhi வருத்தம் தெரிவித்து எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது திமுகவுக்கு பேரிடியை இறக்கியுள்ளது. MP kanimozhi தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், chennaimarina கடற்கரையில் நடைபெற்ற ராணுவ விமான சாகச நிகழ்ச்சியை காண வந்த பொதுமக்கள் கூட்ட நெரிசலால் அவதியுற்றதும் வெப்பநிலையும் அதிகமாக இருந்த நிலையில் 5 பேர் உயிரிழந்த செய்தி மிகுந்த வருத்தமும் வேதனையும் அளிக்கிறது. சமாளிக்க முடியாத கூட்டங்கள் இனி கூடுவதையும் தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதில் தமிழக அரசை மறைமுகமாக தாக்கியுள்ளார். சமாளிக்க முடியாத கூட்டங்களை தவிர்க்க வேண்டும் என கூறியுள்ளது. தமிழக அரசின் நிர்வாக திறமையின்மையை சொல்லாமல் சொல்லியுள்ளார் திமுக துணை பொதுச் செயலாளர் kanimozhi. Udhayanithi க்கு துணை முதல்வர் வழங்கப்பட்ட போது நான் தனியாக இல்லை அப்பா, நீங்கள் என்னுடன் இருக்கிறீர்கள் என ஒரு விரக்தியின் உச்சியில் இருப்பது போல் பதிவிட்டார். தற்போது தமிழக அரசை விமர்சித்துள்ளார் kanimozhi. கூட்டணி கட்சிகளே திமுகவை விமர்சிக்காத நிலையில் Kanimozhiயின் பதிவானது தற்போது வைரலாகி வருகின்றது. இது தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் merina வான் சாகச நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின், udhayanithi, அண்ணியார், தயாநிதி கலந்து கொண்டார்கள். kanimozhi கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திமுகவில் இருக்கும் உட்கட்சி பூசல் தற்போது வெளிவர துவங்கியுள்ளது என அக்கட்சியினரே கூற ஆரம்பித்து விட்டார்கள். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.